ஹலோ ஆல், Biggboss லைவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்கில் இப்படி வந்து கேவலமாக பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, யாருமே இன்னும் ரெடி ஆகலை. எல்லாருமே வந்து சில பேர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, சில பேர் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒவ்வொரு ரீசனாக சொல்கிறாங்க. யூஸ்வலாக வந்து நான் டைம்லாம் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் நான் இப்போ சொல்கிறேன், மக்கள் இப்போ லஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அப்போ நீங்கள் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா எப்படி இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்காதான்னு சொல்லிட்டு பிக் பாஸே வந்து கேட்குறாங்க. இவங்களுக்கு சண்டை போடுறதை விட்டால் வேறு எதுவுமே தெரியாதே பிக் பாஸ், அதுதான் அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. அதுவும் தேவையில்லாத ஆணி தான் வந்து இவங்கெல்லாம் பிடுங்குவாங்க. ஸோ எல்லோரும் எப்போ தான் வந்து நம்ம திவ்யா மேடம்லாம் வந்து ரெடியாக வராங்க, கமருதீன் இப்போ தான் ரெடியாக வராங்க, அரோரா இப்போ தான் ரெடியாக வராங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இந்த டைமில் தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சில பேர் தூங்குறாங்களாம் பிக் பாஸ் சொல்கிறாங்க. இந்த வல்லன்லாம் வந்து தூங்கிட்டு தான் இருந்தான், வல்லன் எங்கே போயிடுச்சுன்னே தெரியல, வேணும்னே வந்து டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ணுற பண்ணாத மாதிரி இருக்குது. இதுவே வந்து அப்படியே ஆப்போசிட் டீமில் கனி கூட போட்டால் அப்படியே வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பிச்சு எடுத்துருவாங்க. ஆனால் பாரு அந்த மாதிரி டீமில் இருக்காங்கல்ல, ஸோ அதனால் இவருக்கு வந்து பிடிக்கல. இப்போ நம்ம ஷோவை பார்க்குற மக்கள் வந்து அவங்களோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக தான் வந்து ஷோவை பார்க்குறாங்க. ஆனால் நீங்களே வந்து இவ்வளோ சோம்பேறித்தனமாக பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்க? மக்களுக்கு பொழுதுபோக்குறதுக்கு தானே நம்ம வந்து இந்த ஷோ நடத்திட்டுருக்கோம். ஆனால் நீங்களே வந்து சோம்பேறித்தனமாக இருந்தால் என்ன? வெளியே மக்கள்லாம் அவ்வளோ வேலை செய்கிறாங்க. ஸோ லஞ்ச் சாப்பிட்ற டைமில் நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, அவங்க என்ன நினைப்பாங்க ஷோவை பற்றி? கேவலமாக நினைப்பாங்க. பார்த்து விளையாடுங்க, புரிஞ்சுக்குங்க கைஸ்ன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ரொம்ப காரி துப்பிட்டாங்க.